எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு நம்மளுடைய சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, இன்றைக்கி பிக் பாஸ் பார்த்தீங்களா எல்லோரும்? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இன்றைக்கி வந்து பிக் பாஸ் பார்த்தேன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஏன்னா வந்துட்டு நான் எதிர்பார்த்த எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன் வந்து வின் பண்ணிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது வேறு யாரும் இல்லை, நம்ம திவ்யா தான். அது யார் யாருக்கெல்லாம் திவ்யா பிடிக்குமோ எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு நல்ல ஒரு போல்டான பொண்ணு, அந்த விளையாட்டுலேயும் சரி அந்த வீட்லேயும் சரி கரெக்டாக இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக விளாண்டாங்க, நியாயமாக பேசினாங்க. அதனால் எனக்கு திவ்யாவை ரொம்ப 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 பிடிக்கும். இப்படி தான் இருக்கணும். ஒரு பொண்ணுங்கிறது தாண்டி பொண்ணுனா பொண்ணு மாதிரி இருக்கிற இடத்துல நடந்துக்கிட்டாங்க. அந்த விளையாட்டு டயத்தில் விளையாடுறத மட்டும்தான் மைண்டில் இது பண்ணாங்க. ஆனால் அவங்க வருவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. சீரியஸ்லி அவங்க வரணும் அப்படின்னு நான் நினச்சேன். கண்டிப்பாக அவங்க வந்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? எனக்கு இன்னும் வந்து கமெண்ட்டு ஓப்பன் ஆகலை, சாரி. அது ஏன் ஓப்பன் ஆகலைன்னா எனக்கு மொபைல் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அதனால எனக்கு ஓப்பன் ஆகாமல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம், ஓகேவா? நான் சீக்கிரம் ஓப்பன் பண்ணிடுவேன். அது சீக்கிரம்னா எனக்கு இப்போ டைம் கிடைக்கல, ஓகேவா? கண்டிப்பாக நான் ஓப்பன் பண்ணிடுவேன். ஓப்பன் பண்ணோன்னே யார் யார் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை அப்போவே நான் லைவ்லேயே பார்த்து நான் உடனே உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ரோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா ப்ரோ? மேக்ஸிமம் வந்துட்டு ப்ரோ நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுற ப்ரோ எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி ப்ரோ. ஒரு மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நான் நன்றி சொல்ல விரும்பலை, ஓகேவா? எனக்கு பிடிக்கல, நான் அதனால் சொல்லலை. நம்மளுடைய சேனலில் இன்னும் வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நல்ல ஒரு விஷயம் அப்படியே போடணும். எனி டைமும் நம்ம சாங்காக போடக்கூடாது அப்படின்னு நான் யோசிக்கிறேன். டைலாக்கு, காமெடி அந்த மாதிரி ஒரு விஷயமும் கொண்டு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் எனக்கு என்ன ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா சாங் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அதை சூஸ் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? லைவுக்குள்ளே நேற்று வரல, ஸோ சாரி. நேற்று வராததுக்கு காரணம் வந்து என்னவென்று கேட்டால், கொஞ்சம் பிஸி, அதனால் வர முடியல. அதனால் நான் வரல. So sorry. அதுக்கப்புறம் ரெகுலராக நம்மளுடைய சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லியுமே வீடியோ பாருங்கள். லைவு போட்டாலும் போடாட்டியும் நீங்கள் வீடியோ பாருங்கள் தாராளமாக. ஓகேவா? இன்னும் வந்து எப்படி சொல்கிறதுனா, இந்த எனக்கு வந்துட்டு சில டிப்ஸுங்க சொல்லணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன் உங்ககிட்ட. நான் வந்து ஏன்னா கமெண்ட் வந்து என்னால் படிக்க முடியலைன்னு நான் சொல்லிட்டேன். அதனால் ஸோ சாரி. எனக்கு ஆஃபில் இருக்கனால சுத்தமாக நான் போக முடியாது, போய் பார்க்க முடியாது. நான் அதனால் என்னென்னா டிப்ஸு சொல்லலாம் அப்படின்னு தான் நான் லைவாக ஆரம்பித்தேன். என்ன ஒரு டிப்ஸுனால், எப்படின்னா உளசதை கொழுப்புன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த கொழுப்பை குறைக்கிறதுக்கு என்ன டிப்ஸு அப்படின்னு சொல்லி நான் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதுக்கு என்னென்னா ஜீரகம் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. ஜீரகம் அண்டு வெந்தயம் ரெண்டும் சாப்பிடணுமா. அதிகமாக வந்து நீர்ச்சத்து உள்ள காய்கறிகள் சாப்பிடணுமா. அது என்னென்னா வாய்ஸ் ரொம்ப உள்ளே போதில்ல. அது என்னென்னா சொரக்காய் தெரியுமா? சொரக்காய் யார் யாருக்கெல்லாம் சொரக்காய் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது சாப்பிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கி நம்ம இப்போ என்னோடய ஃபேஸே ரொம்ப பாருங்கள், எப்படி சொல்கிறது, நல்லா புஃப்னு கொழு கொழுன்னு இருக்க மாதிரி இருக்குது. மூஞ்செல்லாம் நல்லா கும்முன்னு இருக்குது. ஆனால் அது ஏன் அப்படின்னா அது எல்லாமே கொழுப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி வந்து எப்படி சொல்கிறது, அதிகமாக வந்து நான் எண்ணெய் பொருளெல்லாம் சாப்பிட மாட்டேன். நமக்கு வந்து அது செட்டுப்படி ஆகாது. திடீர்னு தலை சுற்ற ஆரம்பிச்சிடும், ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதனால் நம்ம வந்து எண்ணெய் பொருளை அவாய்ட் பண்ணிடுவோம். படபடன்னு வரும் அந்த இடத்துல நேரத்தில். அதனால் எண்ணெய் பொருளை அவாய்ட் பண்ணிடுவோம். முடிஞ்சபட்சம் வந்து காலையில் ஒரு டம்ளர் பால் இல்லை ஹார்லிக்ஸோ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அது ஏன்னா எனர்ஜியாக இருக்கும். அப்படி இல்லையா ப்ரோட்டீன் பவுட்ரு நானாக ஒரு டைம் வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். அந்த வீடியோவில் போய் பாருங்கள். அந்த ப்ரோட்டீன் பவுட்ரு நானாக ரெடி பண்ணி சாப்பிட்ணுன்னு இருக்கேன். ஏன்னா குண்டாக இருக்கலாம், ஒரு அளவு தான் இருக்கணும். குண்டாக இருக்கவங்க எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்லாம் பார்த்தா ஒரு சில பேர்த்தினால முடியாது. சீரியஸ்லியாக சொல்கிறேன். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஃபுட்டுலேயே நம்ம வந்துட்டு ரெகுலராக நம்ம வந்து உடம்ப கண்டினியூவாக குறைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? யார் யாருக்கெல்லாம் என்னோடய வீடியோ பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள். ஒரு கமெண்ட்டோ ஒரு லைக்கோ ஒன்று தட்டி விடுங்க. ஓகேவா? இன்னொரு விஷயம் என்னென்னா, அதிகமாக வந்து தயிர் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து டிப்ஸும் சொல்ல வரேன். தயிர் சாப்பிடுங்க, அதிகமாக தயிர் சாப்பிடுங்க. அது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நம்ம உடம்பு வந்து கூலிங்காக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும், அழகாக அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. வாய்ப்பே இல்லை. தயிர் வந்து ஒரு உடம்பு நம்ம ஒரு அதில் என்னென்னா அதில் ஒரு ஹார்மோன் என்னமோ விட்டமின் சொல்லுவாங்க தெரியுமா, விட்டமின் இ, விட்டமின் பின்னு அந்த மாதிரி ஒரு தயிர் வந்து சேர்க்குறது கொஞ்சம் ஹெல்த்தாக நல்லாயிருக்கும். தயிர், பால், முட்டை எடுத்துக்கோங்க. மெயினாக காலையில் ஒரு அவிச்ச முட்டை, காலையிலனா வெள்ளன போய் சாப்பிட்டாங்க ஒரு 8 மணிக்கு அவிச்ச முட்டை சாப்பிடுங்க. ஒரு டம்ளர் பால், முடிஞ்சபட்சம் ஒரு ஃப்ரூட்ஸ், வாழைப்பழம் அந்த மாதிரி. இதில் வந்து ப்ரோ, இது வந்து நான் மெயினாக ஜென்ஸுக்கு சொல்கிறேன். ப்ரோ, இது வந்து வாழைப்பழம் எதுக்கு நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா, மெயினாக நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னா செவ்வாழைப்பழம் இருக்குது தெரியுங்களா, அதை சாப்பிடுங்க. அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எனர்ஜி ஃபுல்லாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனா நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருப்பீங்க, எனர்ஜியாகவே இருக்கும். எனர்ஜி ஃபுட்டுன்னா செவ்வாழைப்பழம் தான். இது கல்யாணம் ஆனவங்களுக்கும் சரி ஆகாதவங்களுக்கும் சரி நான் பொதுவாக சொல்கிறேன். அதே மாதிரி லேடிஸும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்துட்டு கீரைகள் சாப்பிடுங்க. மெயினாக முருங்கைக்கீரை சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இரும்பு சத்து அப்படின்னு சொல்கிறாங்க. கீரைகளும் சாப்பிடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு மட்டன் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி என்ன கேள்வி கேட்டிங்கன்னா, மட்டன் ஏன் நான் சாப்பிடணும் அப்படின்னு நான் சொல்லுவேன்னா, சாப்பிட்லாம், அது கொழுப்பு கிடையாது. கொழுப்பு இல்லாமல் சாப்பிடுங்க, ஓகே. அதில் வந்து மட்டன் வந்து கறி சாப்பிடாதீங்க, ஒன்லி வந்து எலும்பு மட்டும் சாப்பிடுங்க. அதுதான் உடம்புக்கு நல்லது. எனக்கு பிடிச்சது நான் சொல்கிறேன், நான் என்ன ஃபாலோ பண்ணுறேனோ அதை நான் சொல்கிறேன், ஓகேவா? இன்னொரு சிறப்பு இல்லை, ஒருத்தவங்க வந்து என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, நேரில் கேட்டாங்க, என்னோடய ஃப்ரெண்டு தான், இளமையாகவே இருக்கணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், இளமையாக என்ன சொல்லியிருப்பேன் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. இளமையாகவே இருக்கணும், அவங்க வயசு இவ்வளோன்னு காமிக்கக்கூடாது அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம நீ என்ன சாப்பிட்ற அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் சொன்னேன், என்னைய விட்டுருங்க, இளமையாக இருக்கணும்னா அழகாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு மெயினாக இருக்க இருக்க அழகு கூடணும், இளமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா அதுக்கு வந்து நம்ம மெயினாக வந்துட்டு நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் தான் இருக்குது. நேச்சுரலாக நான் சொல்கிறேன், நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் மட்டும்தான் இருக்குது அந்த இளமை கொடுக்குறது. அது என்ன ஃபுட்டு என்று கேட்டிங்கன்னா, நான் சொன்னேன்ல அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முடிஞ்ச பட்சம் அதிகமாக கஞ்சி சாப்பிடுங்க. என்னம்மா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. சீரியஸ்லியாக சொல்கிறேன், கஞ்சி சாப்பிடுங்க, இன்னும் இளமையாக இருப்பீங்க, அழகாக இருப்பீங்க. ஓகேவா? கஞ்சினா எப்படின்னா, சாதம் வடித்து கஞ்சி இருக்கும்ல, அது கொஞ்சம் ஆற விட்டு அந்த தண்ணி குடிங்க. உங்களுக்கு உடம்புக்கும் நல்லது, எலும்புக்கு, நம்ம உடம்புல இருக்க ஒவ்வொரு பாட்டுக்கும் அது நல்லது. அதுக்காக நான் சொல்கிறேன். நம்ம உடம்புல என்னென்ன பொருள் இருக்கோ எல்லாத்துக்குமே நல்லது. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்புறம் இந்த இன்னொன்று கேட்டாங்க, ஃபேஸுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு. நான் வந்து மேக்ஸிமம் வந்து மற்றவங்க மாதிரி ஒயிட் ஆகணும் அப்படின்லாம் நான் நினைக்கவே மாட்டேன். சீரியஸ்லியாக ஒருபோதும் நினச்சதும் கிடையாது, நான் நினைக்கவும் மாட்டேன். எனக்கு அந்த மாதிரி ஒரு ஆசைகள் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நிரந்தரம், இதுதான் நேச்சுரல், இதுதான் அழகு, இந்த அழகு போதும் நமக்கு அப்படின்னு நான் நினைப்பேன். எதுக்கு அந்த இளமையாகவே இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்கன்னு எனக்கு தெரியல, கேட்டாங்க, நான் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கிழங்கு வகைகள் சாப்பிடுங்க அதிகமாக. கிழங்குனா பொட்டேட்டோ, மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு அவ்வளோவா சாப்பிட முடியாது. அது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, சக்கரவள்ளி கிழங்கு வந்து எப்படின்னா கொஞ்சம் சாப்பிட்ட உடனே விற்கும், தொண்டையெல்லாம் அடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால சொல்கிறேன், அது மெதுவாக தான் சாப்பிடணும், பொறுமையாக தான் சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் எப்படி சொல்கிறது, இந்த பொட்டேட்டோ இருக்குல்ல, அது சாப்பிடுங்க, அது நல்லது. அதாவது உருளைக்கிழங்கு நல்லது உடம்புக்கு. கிழங்கு வகைகளும் அதிகமாக சேர்த்துக்கோங்க, தானியங்கள் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை அதிகமாக வேர்க்கடலை சாப்பிடுங்க. ஓகேவா? நான் வேர்க்கடலை சாப்பிட்றேன், அதனால சொல்கிறேன், வேர்க்கடலை சாப்பிடுங்க, ஜூஸ் குடிங்க. ரொம்ப வந்துட்டு அதிகமாக ஃபுட்டு என்ன, நான்வெஜ் வந்துட்டு சிக்கன் சாப்பிடாதீங்க. ஓகேவா? சிக்கன் வந்து கொஞ்சம் சாப்பிடுங்க. ஆசைப்படுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு சாப்பிடணும் ரொம்ப பிடிக்கும்னா அதிகமாக சாப்பிடாதீங்க. உங்கள் இளமை உங்கள் கையில் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பறந்துடும், அப்புறம் இப்படி ரெக்க வச்சு பறக்கிற நிலைமைக்கு போயிடும். அதனால சொல்கிறேன், சிக்கனை தவிர்த்துக்கோங்க. மீன் சாப்பிடுங்க, மட்டன் சாப்பிடுங்க. ஓகே. அதுக்கப்புறம் வந்துட்டு முடிஞ்சபட்சம் ஃப்ரூட்ஸு சாப்பிடுங்க அப்படின்னு நிறையா பேர் சொல்லுவாங்க. ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா அழகாக இருக்கலாம், கலர் ஆயிடலாம் அப்படிலாம் நினைப்பாங்க. வாய்ப்பே இல்லை. ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா யார் சொன்னால் கலர் ஆகுவாங்க, அழகாக இருப்பாங்க? நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா எல்லாத்தையும் தான் பார்க்குறீங்க. கலராக இருக்கவங்க கொஞ்ச நாள் தான் அந்த நேச்சுரல் அழகு. கொஞ்சம் வயசாகிடுச்சுன்னா அப்படியே தனியாக அவங்களுக்கு தெரியும். ஹீரோயினியெல்லாம் பார்த்தீங்களா, நம்ம படத்துல எல்லாம் பார்க்குறோம்ல, அந்த மாதிரி ஆயிடுவாங்க.
நம்ம தமிழ்நாட்டில் இயற்கையாக நம்மளை மாதிரி உள்ளவங்க எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தால் தான் நேச்சுரலாக நிரந்தரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, எப்படின்னா இந்த தானியங்கள் இந்த மாதிரி ஒரு பொருட்கள் சேர்க்க சேர்க்க உங்களுக்கு இன்னும் இளமை தான் கொடுக்குமே தவிர அழகாகவும் இருப்பீங்க, எங்காகவும் இருப்பீங்க. அதுக்காக நான் சொல்கிறேன். நான் சொன்ன மாதிரி கஞ்சி சாப்பிடுங்க. அது மத்தியானம் ஒரு நேரம் இல்லையா, காலையில் ஒரு நேரம் சாப்பிட்ருங்க. கரெக்டாக 11 to 12க்குள்ளே சாப்பிட்ருங்க. இல்லை இந்த கஞ்சியோட தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு வெறும் தண்ணி மட்டும் குடிங்க முடிஞ்சபட்சம். அது நல்லது உடம்புக்கு. ஓகேவா? அதனால சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக வந்துட்டு ஜீரகம் தண்ணி குடிங்க, கொழுப்பெல்லாம் குறையும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். நான் வந்து நாளையிலேருந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து ஒரு மருந்து தான் நமக்கு. நம்ம வந்து மனுஷனுக்கு எப்போ என்ன ஆகும்னே யாருக்குமே எந்த நம்ம வாழ்க்கை நம்ம கையில் இல்லை, அது எதுவுமே யாருக்கும் நிரந்தரம் இல்லை. நான் எதுக்காக நான் சொல்கிறேன்னா, பொதுவாக வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கடைபிடிச்சிங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 30 வயசுங்கிற இடத்துல ஒரு 60 வயசு வரையும் நீங்கள் வாழலாம். அதுக்காக நான் சொல்ல வரேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க. ஓகேவா? முடிஞ்சபட்சம் நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் நல்ல ஒரு டிப்ஸு தான் சொல்கிறேன். ஓகேவா? நான் வந்துட்டு பொதுவாக தான் சொல்கிறேன், இன்னாருக்கு நான் குறிப்பிட்டு சொல்லலை. இது எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னா, வாரத்தில் ஒரு நாள் தலையில் எண்ணெய் வச்சு குளிங்க. வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நல்ல ரொம்ப அதிகமான சொல சொலன்னுலாம் தேய்க்க வேணாம், லைட்டாக அப்படி எண்ணெய் வச்சு குளிங்க. ஓகேவா? அப்படி ஏன் வச்சு குளிச்சிங்கன்னா உங்களுக்கு ஹீட்டு இருக்கும்ல நம்ம உடம்புல, ஹீட்டை தணிக்கும். சூடு, நீங்கள் நிறைய இடத்துல சுற்றுறீங்க வர்றீங்க, வேலை ஒர்க்கு அந்த மாதிரி போவீங்க, வண்டியில் போவீங்க, அந்த மாதிரி இருக்கும்போ அதிகமாக ஜென்ஸு இதை யூஸ் பண்ணுங்கள். லேடிஸ் வீட்டில் இருக்கவங்க வாரத்தில் ஒரு நாள் இது பண்ணுங்கள். ஜென்ஸு வந்து வாரத்தில் 2-3 நாள்னாச்சும் ரெடி பண்ணுங்கள். மெயினாக டிரைவருங்க இந்த மாதிரி விஷயத்த கொண்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹீட்டில் வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்களையும் இந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏன் சொல்கிறேன்னா, பொதுவாக இது எல்லாருமே ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உதவியாக இருக்கும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஹீட் வந்து நமக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா, ஒரு கிருமிகள் நம்ம உடம்புல வந்து ஹீட்டாக இருந்துச்சுன்னா நான் எப்படி சொல்கிறது, உங்களுக்கு புரியுற மாதிரி தப்பாக நினச்சிக்காதீங்க. உடம்புல கிருமிகள் அப்படின்னு ஒன்று உண்டாயிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் அதுவும் சாப்பிட ஆரம்பிக்கும். நீங்கள் அந்த ஹீட்டை மட்டும் தணிச்சுங்க. ஹீட்டுங்கிறது வந்து தான் யூரின் போகையில் நமக்கு ஒரு மாதிரி எரிச்சல் கொடுக்கும். இன்னொரு விஷயம், டாக்டர் மாதிரி பேசுகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. சீரியஸ்லி நான் படிச்சிருக்கேன், கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். இது 2 நாள் ஆராய்ஞ்சு உங்களுக்கு நான் கொண்டு வரணும் இந்த விஷயத்தன்னு நான் கொண்டு வரேன். ஏன்னா மனுஷனோட வாழ்க்கை இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு இல்லை, அதுதான் வாழ்க்கை. இருக்கிற வரையும் என்னால் முடிஞ்ச ஒரு நல்ல விஷயத்த நான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? அதே மாதிரி ரெஸ்ட் ரூம் போனால் பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், ஆண்கள்லாம் வந்து நிறைய பேர் வண்டியில் போகிறீங்க, ரெஸ்ட் ரூம் போனீங்கன்னா தயவுசெய்து வந்துட்டு ரெஸ்ட் ரூம் போனீங்கன்னா பாத்ரூம் சைடு போங்க, இல்லையா ஒரு குளம் அந்த மாதிரி சைடு போய்ட்டு தயவுசெய்து யூரின் போனீங்கன்னா வந்துட்டு, பொதுவாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், தப்பாக நினச்சிக்காதீங்க. கமெண்ட்டில் தப்பாக வந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லது தான் சொல்கிறேன். ஓகேவா? முதல்ல வந்துட்டு தண்ணி இருக்க இடமா பார்த்து போங்க. ஓகேவா? இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நான் வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்தது. ஓகேவா? அதனால நான் சொல்ல வரேன். அதிகமாக வந்துட்டு கை காலை சுத்தமாக வச்சுக்கோங்க. வெளியில் போயிட்டு வரீங்களா, கையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் உங்கள் வீட்டில் ஹேண்ட் வாஷ் இல்லை அப்படின்னா சோப்பு கூட போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லை சும்மா கூட கையை வாஷ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாஷ் பண்ணிவிட்டு கை குழந்தைங்க இருக்க வீட்டில் தூக்கிக்கோங்க. உலகத்தில் இப்போ என்னென்ன நோய் வருதுன்னு யாருக்குமே தெரியாது. நான் அதனால சொல்ல வரேன், உண்மையை தான் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால சொல்கிறேன். அதிகமாக வந்து வாட்ரு இருக்குல்ல, தண்ணி மூஞ்சியில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. வெயிலில் நின்று வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஹீட்டில் நின்று வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, மூஞ்சில் வந்து தண்ணியை அப்படி அடித்து அப்ளை பண்ணிக்கோங்க. மெயினாக வந்துட்டு ஈரத்தோடு வந்து யாரும் இது பண்ணாதீங்க, ஜலதோஷம் பிடிச்சிக்கும். அந்த இனிமே வர்றது வெயில் காலம் வரப்போகுது, அதுக்காக சொல்கிறேன். ஹீட் அப்போ வந்துட்டு கூலிங்கான பொருள் ரொம்ப எடுத்துக்க வேண்டாம். நான் சொன்ன மாதிரி கஞ்சி, அந்த வடித்த கஞ்சி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, சாதம் வடித்த தண்ணி, அதை உங்கள் வீட்டில் நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் சாதமும் மத்தியானமும் வடிக்கிறீங்களா, அது அப்பப்போ தான் குடிக்கணும்னு கிடையாது. குளு குளுன்னு இருக்கையில் நீங்கள் குடிச்சிங்கனாலும், இல்லை மறுநாள் காலையில் குடிச்சிங்கனாலும் உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த தண்ணி ஊற ஊற, அந்த சாதத்தில் ஊற ஊற, கொஞ்சமாக சாதம் போட்டு தண்ணி வச்சுருங்க. ஊற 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 உங்களுக்கு அதில் இருக்க பவர்ஃபுல் தெரியாது. இது வந்து விஞ்ஞான பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. இது கண்டுபிடிச்சனால ஒரு கண்டுபிடிப்பு நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது, நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் வந்து அரிசி ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுலேயும் மருத்துவ குணம் நிறையா இருக்குது. மெயினாக இந்த சாதம் ஊற வச்ச தண்ணியை உடம்புல வந்து ஆட் பண்ணி சேர்த்துக்கோங்க. குடிங்க. சும்மா சும்மா பச்சை தண்ணி குடிக்கிறீங்கல்ல, பச்சை தண்ணி குடிக்கிற இடத்துல அந்த தண்ணியை உப்பு போட்டு குடிங்க. சத்தியமாக சொல்கிறேன், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஜூஸெல்லாம் என்ன ஜூஸு, பிரியாணி கூட தோற்று போயிடும். ஓகேவா? அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன், தயவு செய்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். மெயினாக வந்துட்டு நான்வெஜ் வந்து அதிகமாக இல்லை, சிக்கன் சாப்பிடாதீங்க, மற்ற ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இது நான் வந்து எனக்கு சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு, நான் சொல்கிறேன். நிறையா நோய்கள் வருது, அதுக்காக சொல்கிறேன். அதுக்கப்புறம் கால்லாம் வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. எங்கேயும் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா காலை கழுவிட்டு வீட்டுக்குள்ளே போங்க. குழந்தைங்கலாம் இருக்காங்க, அதனால் ஃப்ரெண்ட்ஸ் மெயினாக வீடு வாசலில் கொஞ்சம் லேடிஸ்லாம் கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கோங்க. இது நம்மளுடைய ஒரு சேஃப்டிக்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன். நம்ம வந்துட்டு எப்படின்னா அப்பப்போ துடைக்க வேணாம், டெய்லியும் துடைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஒரு நாளைக்கு இல்லை 2 நாளைக்கு ஒருக்கா தொடச்சி நீட்டாக வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, thank you, பாய். இரவு வணக்கம், குட் நைட். ஓகேவா? நன்றி மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த லைவ் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம். நான் உங்களுக்கு நல்லது தான் சொல்லியிருக்கேன், தப்பாக நினைக்க வேண்டாம். நான் சொன்னது எல்லாமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். 1 மந்த்லேயே உங்களுக்கு ரிசல்ட் வரும். அதுக்கப்புறம் நீங்களே எனக்கு சொல்லுவீங்க கமெண்ட்டில். ஓகேவா? பாய்.